ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எஸ்தரின் சரித்திரம் 5வது அதிகாரம் 2வது வசனம். ராஜா ராஜஸ்திரீயாகிய எஸ்தர் முற்றத்தில் நிற்கிறதை கண்டபோது அவளுக்கு அவன் கண்களில் தயவு கிடைத்ததினால் ராஜா தன் கையில் இருக்கிற பொற்செங்கோலை எஸ்தரிடத்திற்கு நீட்டினான். ஆம் தேவஜனமே, ராஜாவுடைய அழைப்புதல் இல்லாமல் ராஜா கூப்பிடாமல் செல்லக்கூடாது, சென்றால் மரணம் நிச்சயம் என்று சொல்லிக் கொண்டிருந்த எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. ராஜ சமூகத்தில் போய் அவள் நின்றாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ராஜாவுக்கு முன்பாக அவள் என்ன செய்கிறாள், நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அவளுக்கு தயவு கிடைத்தது. ஆம் தேவ ஜனமே, உலகபூர்வமான ராஜாவே ஒரு மனுஷனையோ மனுஷியையோ உறவுகளையோ பார்க்கும் பொழுது தயை உண்டாகிறது என்று சொன்னால், தேவனுடைய சமூகத்திற்கு முன்பாக நீங்கள் போய் நிற்கும் பொழுது கர்த்தர் நம்மை நிச்சயமாய் தள்ளிவிட மாட்டார். உங்களுடைய எல்லா வேண்டுதல்களையும், எல்லா ஜெபங்களையும், உங்களுடைய எல்லா நோய்கள், எல்லா காரியங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்திலே போய் நில்லுங்கள். எஸ்தர் போய் நின்றால் சட்டம் மாற்றப்பட்டது, தயவு கிடைத்தது ராஜாவின் கண்களிலே. உங்களை பொல்லாப்புள்ளவர்கள், பாவிகள், துரோகிகள் என்று சொன்னாலும் கூட நீங்கள் தேவ சமூகத்தில் போய் நிற்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தரின் கண்களில் உங்களுக்கு தயவு உண்டாகும். நடக்காத காரியங்கள் நடக்கும், கூடாத காரியங்கள் கூடும், ஆகாத காரியங்கள் ஆகும். சக்கேயு எப்படி காட்டத்தி மரத்திலே ஏறி கர்த்தரை பார்த்தான், பெரும்பாடுள்ள ஸ்திரீ எப்படி கர்த்தருக்கு தெரியாமல் அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலோ அது போல நீங்களும் தேவ சமூகத்திலே போய் நில்லுங்கள். உங்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவை பலப்படுத்துங்கள். தனி ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எஸ்தர் ராஜ சமூகத்திலே போய் நிற்கும் பொழுது ராஜாவினுடைய தயை கிடைத்தது போல நாங்களும் உம்முடைய சமூகத்திலே அப்பா தினமும் 3 வேளை வந்து நின்று ராஜா ஒருவேளையாவது உம்முடைய சமூகத்திலே வந்து நின்று உம்முடைய தயையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் இருதயத்துல ஒரு வாஞ்சையை உண்டாக்குங்கன்னு சொல்லி இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.